இந்த கீரை மருந்தை விட பவராக இருக்கும் தெரியுமா? பல பேருக்கு இது இன்னும் தெரியல. வாங்க, இது என்ன கீரை, எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு உளுந்து ரெண்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக ஒரு கோல்டன் ஃப்ரை வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா ஒரு சைடு வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம வெங்காயம், அது கூட வந்து பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் 3 எடுத்தாச்சு. இதையும் அதோடு போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம பாட்டி காலத்தில் இதை மருந்தாகவே யூஸ் பண்ணாங்க. நம்ம வந்து இப்போ அதை ஒரு உணவாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பண்ணுவோம். அடுத்து இது நல்லா வதங்கினோடனே இது வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நமக்கு நல்லா ஜீரணத்துக்கு யூஸ் பண்ணுவோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்தி கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சீரகம், வெங்காயம், தக்காளி, வெங்காயம் எல்லாம் வதங்கினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி வந்து ஒரு புளிப்புக்காக தான். இதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக புளியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் புளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்கிறப்போ நமக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் அதோ நம்ம thuthuvalai நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இல்லை முள்ளோடு இருக்கணும். இப்போ வந்து இந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு வேறு கடாய்க்கு மாற்றிட்டு அந்த கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தூதுவளையும் போட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா வதக்கணும். இப்போ இதில் நம்ம முள்ளோடு தான் போட்டிருக்கோம் பாருங்கள். அது அப்படியே எண்ணெயில் ஃப்ரை ஆகச்சில அந்த முள்ளெல்லாம் அப்படியே நல்லா சுருங்கி வந்துடும். இது நல்லா சுருங்கி வரச்சில நல்லா கசப்பே இருக்காது. தூதுவளை கசப்பு தான், ஆனாலும் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டோம்னா ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டிய அவசியமே இருக்காது. பாருங்கள், நல்லா அப்படியே சுருண்டி வந்துருச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி அதிலே தூதுவளையும் போட்டு அரைச்சாச்சு. நம்ம thuthuvala thuvaiyal ரெடி. சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் thuthuvala thuvaiyal. இந்த மாதிரி நம்மளோட பாரம்பரிய ரெசிபிஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.